லைவ் வித் லில்லி நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
இங்க வரலாம்.
காலை வணக்கம். என்ன
ஏய், என்ன இதுல இருக்கு?
அனைவரும் வருக, உங்கள் ஆதரவை தருக.
நான் பேச கேக்குதா?
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் வரல.
கமெண்ட் ஆன் பண்ணல நீ.
லைக் போடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா நிம்மதி போகுது கைஸ் எங்க லைவ்வால.
அனைவர் அனைவருக்கும் வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. Welcome to my live.
Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வா, வா, அவங்கள இன்னும் போ அந்த பக்கம்.
ஏன் போ, அங்க ரோடு ரோடு சைடா போ. லைன் போடு. ஆயா அவனை திட்டிச்சானா?
போட்டாச்சு போட்டாச்சு, வந்தாச்சு வந்தாச்சு சொல்கிறாங்க சிறுவண்டு. காலை வணக்கம். ஜாக் ஆண்ட்ரூ ஹாய் சொல்கிறாங்க. ஆண்டன் வாங்க, வணக்கம். ஜாக் ஆண்ட்ரூ வணக்கம். ஹாய் நேதாஜி, வாங்க வாங்க, வணக்கம். நேத்து Jack Andrew hi. Anton hi, welcome.
நீங்க தனித்தனியா பண்றது நம்ம ஒன்னாவே பண்ணிட்டு போயிடலாம்.
என்ன மொட்டை கிணறு கேள்வி பட்டிருக்கேன். இது என்ன மொட்டை ஆறு? ஆமா, ஆத்துல தண்ணி போல நேதாஜி. அனுதானே? அதானே என்ன அக்கா? நான் வந்தா சிரிப்பாங்க. ஆமா ஆமா, சிறுவண்டு உங்களை பார்த்தாதான் எனக்கு சிரிப்பு வருது. கிளின்டன் சொல்றாங்க ஜாக் ஆண்ட்ரூ. எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க ஆண்டன். வாங்க வாங்க, சரிப்பா தமிழச்சி வாங்க. Welcome to my live. வருக வருக என வரவேற்கின்றேன். என்ன பண்றேன்னு கேக்குறாங்க ஜாக் ஆண்ட்ரூ. ஹாய் சொல்றாங்க ஜோசப். ஜோசப் வாங்க. ஆறு தான் ஆறு தான்னு சொல்றாங்க ஜாக் ஆண்ட்ரூ. ஜோசப் ஹாய் சொல்றாங்க.
நம்மளுக்கு ஒரு கமெண்ட் தான் அவங்களுக்கு.
தண்ணி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஜாக் ஆண்ட்ரூ. தண்ணி இருக்கு கொஞ்சமா போது. வேலை வேலை லைக் போட்டு லைக் போட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. தேர்டு லைக் அப்படிங்கிறாங்க. நிகழ்ச்சி மகிழ்ச்சி. Welcome welcome to my live.
ஏய் வெயில் அடிக்கிறா, நான் வீட்டுக்கு போறேன்டா.
Welcome to my live.
அக்கா ஒரு அஸ்கு புஸ்கு என்ன சொல்றீங்க சிறுவண்டு? ஆண்டன் ஹாய் சொல்றாங்க, நல்லா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. Welcome to my live. Hi, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆண்டன் தனிஷ் ராஜா ஹாய் நினச்சிருக்காங்க. அக்கா ஒரு அஸ்கு புஸ்கு ஒரு காலை வணக்கம். சிறுவண்டு தூங்குறீங்களா இல்லையா நீங்க? ஜோசப் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. சாப்பிட்டாச்சு. நான் சாப்பிட்டேன் ஜோசப், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆண்டன் என்ன பண்ணுறீங்க? ஜாக் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க ஜோசப். எத்தனை ஹாய் ஆண்டன்? ஹாயை தவிர ஒன்றுமே காணும். Hi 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 hi. அனைவரும் வருக, உங்கள் ஆதரவை தருக. பாருங்கள், வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்குறாங்க ஜாக். உங்க அப்பா ஃபோன் எடுத்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு. ம்? உங்க அப்பா ஃபோன்லையா? ஹாய் ஆண்டன், ஹாய் ஆண்டன் சொல்றாங்க ஜோசப். கிளின்டன் படிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க.
படிச்சு முடிச்சிட்டேன்னு சொல்றாங்க ஜோசப். ஆண்டனி ரொம்ப ஓவரா இருக்காடா நீ பண்றது. நூறு வாட்டி வெறும் ஹாய் அனுப்புவியா? ஐயோ முடியலடா. Welcome to my live. நம்ம லைவ் வாட்ச் பண்றவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. ரொம்ப நன்றி. ஆண்டன் வாலு அப்படின்னு அனுப்புறாங்க ஜாக்கு. ஆண்டன் வாலு அப்படின்னு சொல்றாங்க. செல்லக்குட்டி ஹாய் டார்லிங். ஐயோ அதுக்கு தூங்கலாம் வாங்க. Hi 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 சொல்றாங்க Anton. Welcome welcome to my live. நம்ம லைவ் வாட்ச் பண்றவங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆமா ஆண்டன் கிளின்டன். அதுக்கப்புறம் உங்க போங்க. ஐயோ வெறும் ஹாய் அமுச்சுன்னு இருக்கானே.